எல்லோருக்கும் வணக்கம். infostream சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த ஒரு காணொலியில நாம சொல் விளையாட்டு தான் விளையாட போறோம். பத்து வார்த்தைகளை கண்டுபிடிக்க போறோம். ஒவ்வொரு வார்த்தையிலுமே இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டிருக்கும். ஆனா அந்த இரண்டு எழுத்துக்களும் ஒரே எழுத்துக்களாவோ இல்ல அப்படின்னா குறில் நெடில் எழுத்துக்களாவோ இருக்க போறது கிடையாது. ஒரே வரிசையில வர எழுத்துக்கள். இப்ப எடுத்துக்காட்டுக்கு பாத்தீங்க அப்படின்னா க வரிசை எழுத்துக்கள் நமக்கு தெரிஞ்ச மாதிரி க, கா, கி, கி, கு, கு, கெ, கே, கை, கொ, கோ, கௌ வரும் இல்லையா? அதே மாதிரி ஏதோ வரிசையில உள்ள இரண்டு எழுத்துக்கள் தான் விடுபட்டிருக்கும். எந்த ஒரு மெய் எழுத்துக்களும் விடுபட்டிருக்காது. கண்டிப்பா இந்த ஒரு வார்த்தை விளையாட்டு சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஒவ்வொரு வார்த்தையும் என்ன அப்படின்னு நீங்க கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. இந்த காணொலியோட முடிவுல உங்களுக்கு அது என்ன பத்து வார்த்தைகள் அப்படிங்கிறத நான் திரையில காமிக்கிறேன். இப்ப வாங்க நாம காணொலிக்குள்ளார போகலாம்.
இப்ப நாம விடைகளை பார்க்கலாம். பிரபலம், கேழ்வரகு, நிராகரிப்பு, விசுவாசம், வானவில், கொட்டகை, சித்திரவதை, பாதுகாப்பு, அப்பேற்பட்ட, விழிப்புணர்வு. நன்றி, வணக்கம்.